ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் சௌந்தரா Aruna Love Success. Pongal ஸ்பெஷலாக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளம்பிள்ளையில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்துட்டோம். இந்த இளம்பிள்ளையில் எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர்எஸ் டெக்ஸ்டைல்ஸ் சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. நான் பார்த்துட்டேன். ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த அண்ணா சொல்ல போகிறாங்க. நம்ம டீட்டெயில்ஸ் கேட்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சாரீ கலெக்ஷன்ஸாக அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம வந்து டீட்டெயில்ஸாக பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். முந்தி உங்களுக்கு என்ன கலரோ அதே தான் உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸாக வரும். சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். இப்போ இதில் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பிங்க் கலர், இதுதான் ஒரு க்ரீம் கலர், ப்ளூக்கு வந்து க்ரீன் கலர் முந்தி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி கலர், அதுக்கு ஒரு ரெக்ஸோனா முந்தி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, நேவி ப்ளூக்கு பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா முந்தி கொடுத்துருக்கோம். நம்மளோட கலர்ஸ் இது மட்டும் கலர்ஸ்ன்னு கிடையாதுங்க, இன்னும் 12 கலர்ஸ் பக்கமாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நீங்கள் சொல்கிற கலர் கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். இதெல்லாம் இப்போ நம்மகிட்ட இருக்கிற கலர்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
பாருங்க, இந்த அண்ணா சொல்லியிருக்காங்க சாஃப்ட் சில்கில் 1000 தான் சொல்லியிருக்காங்க. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக அந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. சாரீ பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. என்ன வகையான சாரீஸ்னா?
இது பார்த்தீங்கன்னா bridal collection, low cost bridal கலெக்ஷனுக்காக இது நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 வரும். இதோட சாரீ ஜரிகை பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த சாஃப்ட் சில்க் மாதிரி புட்டா டைப்பில் வராது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ், இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ரிச் டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது நம்மகிட்ட கோல்டு ஜரிகை மட்டும் இல்லைங்க, சில்வர் ஜரிகைலையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஒரு bottle green, navy with silver ஜரிகை ஓடி இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் நம்மகிட்ட இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா 12 கலர்ஸுக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து சில்வர் ஜரிகையிலையும் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து பல்லு போர்ஷன், இது வந்து ப்ளவுஸ். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன்ஸ்க்காக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 தான்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக இருக்குது, ஜரிகை ஃபுல்லாக இருக்கனால நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. வெட்டிங் கலெக்ஷன் சொல்லியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக வெரி சீப் அண்ட் பெஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. 1300 ரூபா தானாங்க. இதே நம்ம பெரிய பெரிய கடை தேடி போவோம், அங்கெல்லாம் இருக்காத கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், வச்சு பார்த்தாலே கான்ட்ராஸ்டாக இருக்குது. சூப்பரான கலர்ஸ்னால் நம்ம என்ன வெரைட்டிஸ் வேணும்னாலும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்களா, என்ன கலர்ஸ் கேட்டாலும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த டிசைன்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்குற டிசைன்ஸும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வைர ஊசி கலெக்ஷன்ஸ் மாதிரியே தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ஸுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இதோட ஓப்பன் பிக் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வைர ஊசி கலெக்ஷன்ஸ் தான் இப்போலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இது பாருங்க, இதுதான் நம்மளோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன் லைனாக டிசைன்ஸ் வந்துடும்.
சூப்பராக இருக்குது, கான்ட்ராஸ்டாக இருக்குது ப்ளவுஸ் வித் சாரீக்கு பார்க்கவே.
கண்டிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிகை மட்டும் இல்லைங்க, நம்ம கோல்ட்லேயும் ஓட்டலாம், பிங்க் காப்பர்லேயும் ரன் பண்ணி கொடுக்கலாம். இதில் இருக்கிற கலர்ஸ் நம்ம பார்க்கலாம் வாங்க. இது ஒரு மெரூனுக்கு ஆஷ் கலர், சட்னிக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன், இது பார்த்தீங்கன்னா ஒரு சி ப்ளூக்கு ஒரு பிங்க் காம்பினேஷன். இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெரைட்டி நிறையாவே இருக்குங்க. இதோட டிசைன்ஸும் பாருங்கள். இந்த சாரியோட டிசைன் பாருங்கள்.
இந்த சாரியெல்லாம் பார்க்கும்போது நானே எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் போல அப்படி இருக்கு.
எல்லாமே நம்மளுக்கு லோ பட்ஜெட் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1000 ருபீஸ் தான் வரும்.
நம்ம வெளியே போய் எடுத்தா ஒரு 1000க்காக நம்ம எடுக்க எந்த சாரியுமே இந்த பிராண்ட்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவ்வளோ சூப்பராக இந்த எடுக்கவே முடியாது. நம்ம வெளியே 1000 ருபீஸ்க்கு. ஆனால் இங்கே சூப்பராக இருக்குது. பார்த்தா எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் போல அப்படி தோணிட்டு இருக்கு.
கண்டிப்பாக மேடம் எடுத்துகிட்டு போகலாம். இந்த டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா ஸ்டார் டிசைன் மாதிரி சாரி ஃபுல்லாகவே.
பாருங்க, செம்மையா இருக்கு இந்த கலரு
இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம சில்வர்லேயே ரன் பண்ணலாம். சில்வரில் பார்த்தீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு பெஸ்ட்டு அட்ராக்டிவாகவே இருக்கும் இந்த டிசைன்ஸ்லாம். இது ஒரு டிசைன்ஸு, இதுவும் பாருங்கள்,
வித் பிங்க் சூப்பரா இருக்கு.
எல்லோ வித் பிங்க் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1000 ருபீஸ் தாங்க நம்ம ஷாப்பில். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா காட்டன்ஸ் டைப்பில் செக்குடு வச்ச மாதிரி ஆல் செல்ஃப் மெட்டீரியல் தான் இதுவுமே. இதுவும் பார்த்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன்ஸாக நிறைய பேர் கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக கலர்ஸ் நாங்கள் நிறைய ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். இது பாருங்க, இதுதான் பல்லு போர்ஷன். பல்லு என்ன கலரோ அதே கலர் தான் நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் கொடுப்போம். சாரி ஃபுல்லாகவே இந்த செக்குடு மெட்டீரியலில் வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க, 1100 தான். இதில் கலர்ஸ் பாருங்கள், லாவெண்டர், ஒரு சீ ப்ளூ கலர், மஸ்டர்ட், ஒரு கிரே கலர், இதுவும் பார்த்தீங்கன்னா சீ கிரீன் கலர், பாருங்க ஒரு பிஸ்தா கலர். நமக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா
என்னன்னா பார்டரே இவ்வளோ பெருசாக இருக்குது. 1000 என்ன
நம்மளுக்கு மேக்ஸிமம் எல்லாமே லோ பட்ஜெட் மெட்டீரியல் தான். மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் குவாலிட்டியாகவே இருக்கும். ப்ரைஸ் எப்போவுமே நம்ம லோவில் பெஸ்ட்டாக கொடுக்குறது தான் நம்மளோட ஒர்க்கு. இதில் கலர்ஸ் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கலர்ஸ் கேட்டிங்கனாலுமே நம்மளால் ரன் பண்ணி தர முடியும். ஏன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சர் தான். அதனால் எப்போவுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால் கஸ்டமைஸும் பண்ணி தர முடியும்.
சூப்பராக இருக்குண்ணா. பார்டர் பார்க்கும்போதே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வாங்கிக்கலாம் போல அப்படின்னு தோணுதுண்ணா.
கண்டிப்பாங்கக்கா, கண்டிப்பாங்க.
பார்டரே பாருங்க, நல்லா பெருசா சூப்பரா இருக்கு.
நல்லா மயில் பார்டர் வச்சு
நிறைய பேர் பிடிச்சிருக்கும், பெரிய லாங்கர் பார்டர் வச்சு நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பார்டர் பார்த்தாவே கான்ட்ராஸ்டா இருக்கு. இந்த லைட் கலர், இந்த கலர் கொஞ்சம் திக்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. சாரீஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே என்ன சாரீ சூப்பரா இருக்கு.
இதுவும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் நம்மள்கிட்ட. இதுவும் பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சு இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸு. இதில் பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வச்ச மாதிரி இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே ஓவராலாக உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 places தான் நம்ம புட்டாஸ் வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த புட்டாஸ் வந்துடும். ஆல் டைப் மெட்டீரியல் மாதிரி, ஆல் சில்க் மாதிரி உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே வரும். இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் நல்லா ரிச் லுக்காக பெருசாக தான் கொடுத்துருப்போம். இது வந்து முந்தி போர்ஷன், ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாகவே பாருங்கள் உங்களுக்கு இந்த புட்டாஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் கலர்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு நாவப்பழ கலர், ப்ளூ. இது இந்த டிசைன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் மேக்ஸிமம் இப்போ எங்கள் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க டிசைன்ஸ் உங்களுக்கு இந்த ட்ரையாங்கிள் டிசைன்ஸ்லாம். இது ஒரு chutney colour, pink, blue and green colour. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். நம்ம பார்த்தீங்கன்னா ரீட்டைல், ஹோல்சேல் அண்ட் ஆன்லைன் பிஸ்னஸும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொரியரும் நாங்கள் பண்ணி தருவோம். ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ரீட்டைல் ஆன்லைன் ஷாப் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இந்த எந்த சாரீ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ, நீங்கள் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அந்த மொபைல் நம்பருக்கு அனுப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு உடனடியாக சூப்பரான சாரீ உங்களை தேடி வந்துட்டே இருக்கும்.
இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ட்ரெண்டிங் கலெக்ஷன், குபேரப்பட்டு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஓப்பன் பிக் காட்டுறோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாஸுமே இந்த மாதிரி ஆல்சல் கலெக்ஷன்ஸ் வந்துடும். ப்ளவுஸ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான். இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இதுதான் உங்கள் பல்லு போர்ஷன்ஸ். இதில் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கலர்ஸும் இருக்குது, டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இப்போ பிங்க்குக்கு ஒரு ப்ளூ, ஒயிட் கலருக்கு ஒரு சி ப்ளூ காம்பினேஷன். இது ஒரு டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இது ஒரு டிசைன்ஸு.
கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 30 கலர்ஸ் வருங்க. இந்த குபேரப்பட்டில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே நம்மகிட்ட 30 கலர்ஸ் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா வெட்டிங் கலெக்ஷன்ஸுக்காக நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் தனியாகவே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வரும்.
1000 ருபீஸ் தானா?
1000 ருபீஸ் தான் மேம். கண்டிப்பாக உங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வெட்டிங்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வெட்டிங் ஸ்டைல், நியூ ஸ்டைலுக்கு நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம் இதெல்லாம்.
சூப்பராக இருக்குண்ணா. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு. இதே ஒரு சென்னை கோயம்புத்தூர் சைடு போனால் கூட இந்த ரேட்ல எடுக்க முடியாது போல.
கண்டிப்பாக எடுக்க முடியாதுங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் வேணுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷிப்பிங் சார்ஜும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி தருவோம்.
ஓகேண்ணா, இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ காலேஜ் கேர்ள்ஸ் ஒரு டீமாக எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு 10-15 சாரி எடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லை, நீங்கள் ஒரே மாதிரி
ஒரே மாதிரி நம்ம எல்லாரையும் ரெடி பண்ணி தர முடியுங்க. 100 பீஸ்னாலும் ஒரு 10 to 15 days time கொடுத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக இதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
நான் கூட ஒரு 10-15 தான் கேட்டால் 100 கூட பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. சூப்பராக இருக்கு போல.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் போகும்போது ஒரு 10 சாரியாவது நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் போல. அந்த மாதிரி இருக்கு. பார்க்க பார்க்க எந்த சாரி விடலாம் எந்த சாரி எடுக்கலாம் அப்படிங்கிறத தோண மாட்டேங்குது. மாமா தான் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. எல்லா சாரியும் எடுத்துட்டு வந்தா நான் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க போல. சில குட்டீஸ், நான் இப்போ எல்லா சாரியுமே பார்த்து முடிச்சுட்டா சூப்பராக இருக்குது. நம்ம பொங்கல் வந்து பக்கத்தில் நெருங்கிட்டோம். பொங்கலை தேடி நம்ம ஓடிட்டு இருக்க மாதிரி பொங்கல் நம்மளை தேடி வந்துட்டு இருக்கான்னு தெரியல. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆன்லைன்லேயும் ஷாப் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ரீட்டைலாகவும் நீங்கள் ஷாப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பர் கால் பண்ணுங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் காலேஜில் போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு பொங்கல் செலிப்ரேஷனுக்காக நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க நிறைய கடையெல்லாம் தேடி. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரீஸ்ல இந்த பிராண்ட்ல இந்த சாரீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு எத்தனை பொங்கல் செலிப்ரேஷனுக்கு எத்தனை சாரீஸ் வேணும்னாலும் உங்கள் வீடு தேடி கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.